மௌனராகம் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நான் உங்கள் RJ Harish. இன்றைய மௌனராகத்தில் தன்னுடைய உணர்வுபூர்வமான கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார் அப்துல் மஜீத் அப்துல் ரஹ்மான், 315 கப்பலடி வீதி, அட்டாளைச்சேனை 8இலிருந்து. ஹரிஷ், வாழ்க்கையில் நிறையா இழப்புகளை சந்தித்திருக்கிறேன், தூற்றப்படுகிறேன் நான். இங்கே நேர்மைக்கு நேரம் இல்லை, எனக்கு நேர்ந்ததெல்லாம் போதும், நேரம் வரும் எனக்கு. சொந்த லாபங்களுக்காக நேர்மை இழந்தவன் நேர்த்தியாகவே வாழ்கிறேன் நான். பிழைப்புக்காக பிச்சை எடுப்பவன் பிச்சை எறிவது போல் எதுவும் எனக்காக இல்லை ஹரிஷ். என்றாலும் தினமும் தண்டிக்கப்படுகிறேன் நான். கவிதைகள் வடிக்க எனக்கு தெரியாது, இருந்தபோதும் நான் கீறி கிழித்து கசக்கி எறிவதையெல்லாம் கவிதை என்கிறார்கள். ஏனெனில் நான் பேனாமைக்கு பதிலாக கண்ணீரை ஊற்றி எழுதுவதால் மாற்றானுக்கு பசிதிருக்க நினைத்து பாவையின் மடமைதான். பழிதிருக்க முனைந்த காரணத்தால் பாவப்பட்ட கண்கள் அழுது வடிக்கின்றன. ஏழை வடிக்கும் கண்ணீருக்கும் எஜமான் செய்யும் தவறுகளுக்கும் பெருமதி இல்லை ஹரிஷ் இந்த பொய்யான உலகத்தில். ஆனால் என் நேர்மையும் அதற்காக வடிக்கும் என் கண்ணீரும் மொத்தமாய் பொழியும் ஒரு நாள் வரும். அப்போதாவது என் கண்ணீருக்குள் புதைந்து கிடக்கும் நேர்மை புரியட்டும் இவர்களுக்கு. ஆனால் எனக்கு யார் மீதும் கோபம் இல்லை ஹரிஷ், என் மேலே தான் எனக்கு கோபம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அட்டாளைச்சேனை 8இலிருந்து அப்துல் ரஹ்மான் அப்துல் மஜீத். தொடர்ந்து முடிந்திருப்போம். இது மௌனராகம்.